திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சபையை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீச பெருமானே, அந்த ஊரை சார்ந்த இந்த வெங்கடேசன் என்ற அன்பருக்கு திருமணம் தாமதமாகி கொண்டே செல்கின்றது. அவர் திருமணமாக ஆசை கூறும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
யாருக்கு? இந்த வெங்கடேஷா?
வெங்கடேஷ்.
என்ன படிச்சிருக்கீங்களா?
பிஇ சிவில் முடிச்சிருக்கேன்.
ஆ?
BE civil.
ஆனால் வேலைக்கு போகல.
பிஸ்னஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, பிஸ்னஸ் பண்ணதீங்களா?
பிஸ்னஸ்.
சரி. ஓம் அகத்தீசாய நமக. வணங்கி.
வளர்நிலை கொண்ட சஷ்டி நாட்கள் 3 நாள் சபை நாடி வர அகத்தியன் ஆணையிடுகின்றோம். வளர்நிலை கொண்ட சஷ்டி நாட்கள் 3 நாட்கள் சபை நாடி வர அகத்தியன் ஆணையிடுகின்றோம். இடையில் வருகின்ற மற்ற 3 சஷ்டி நாட்கள் உமது இல்லத்தின் அருகாமையில் இருக்கும் ஆறுமுகப் பெருமான் ஆலயம் சென்று அவ்வாலயத்தில் அத்திருமுருகப் பெருமானுக்குரிய அபிஷேக ஆராதனை நைவேத்திய நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது அங்கு நின்று அகத்திய நாமத்தினை மூவேலு முறையும் சிவமகா வாலை சித்த நாமத்தினை மூவேலு முறையும் உம்முடைய குலதெய்வ நாமத்தினை மூவேலு முறையும் உச்சரிக்க மற்ற 3 சஷ்டி நாட்கள் இவ்வாறு சஷ்டி தினங்கள் நிறைவுறுகின்ற அவ்வேளைதனில் அற்புதமான உயர்நிலை தலை தோங்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
உமது பகுதிகளில் நடைபெறுகின்ற சற்சங்க பெருவிழாக்களில் உம்மோடு இணைந்த சகாக்களை இறையாளர்களை அழைத்து வந்து அமர வைத்து சற்சங்க பெருவிழாவில் கலந்து கொள்ள சபை பற்றிய நிலைகளை அவர்களுக்குள் தெரிவிப்பவும் யாம் ஆகமமாக உரைத்து ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம்.